Erode Bhavanisagar அணையில் 6 ஆண்டுகளுக்கு பின் நீர்வரத்து கடுமையாக சரிந்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மகேஷ் பாண்டியனிடம் கேட்கலாம். மகேஷ் பாண்டியன், வணக்கம். இது பற்றிய முழு விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
ஐஸ்வர்யா வணக்கங்க. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த பவானிசாகர் அணையானது 105 அடி உயரம் கொண்டது, 32.8 TMC கொள்ளளவு கொண்டது. இந்த அணையின் மூலம் ஈரோடு, கரூர், திருப்பூர் ஆகிய 3 மாவட்டங்களில் சுமார் 10 லட்சம் மக்களின் குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்து வருகிறது. அதேபோல் 2,07,000 விவசாய நிலங்கள் பாசன வசதி பெற்று வருகின்றது. இந்த நிலையில் பவானிசாகர் அணைக்கு இன்று காலை 8 மணி நிலவரப்படி அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 19 கன அடியாக நீர்வரத்து வந்து கொண்டுள்ளது. தற்போது அணை நீர்மட்டம் 44.50 கன அடியாக உள்ளது. கடந்த 6 ஆண்டுகளுக்கு பின் இந்த அணையின் நீர்மட்டம் தற்போது கடும் வறட்சியை சந்தித்து அணையின் நீர்மட்டம் சரிந்து வறண்டு காணப்படுகிறது. இதனால் தொடர்ந்து இந்த நிலை நீடித்தால் அணையின் நீர்மட்டம் கடும் சரிவை சந்தித்து குடிநீர் தேவைகளை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் தற்போது இந்த அணை நீர்மட்டம் சரிந்துள்ளது. அணை நீர்பிடிப்பு பகுதியில் போதிய மழை இல்லாத காரணத்தினாலே இந்த அணை நீர்மட்டம் சரிந்துள்ளது. இது குறித்து விவசாய சங்கத்தினர், பல்வேறு அமைப்பினர்கள் பல்வேறு பூஜைகள் நடத்தி வருகின்றனர். இதனால் அணையின் நீர்பிடிப்பு பகுதியில் மழை பெய்யும், அணையின் நீர்மட்டம் உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஐஸ்வர்யா.